பாரிஸ் ஒலிம்பிக் 2024 போட்டியில் தங்கம் வென்ற வீரர் பூங்காவில் படுத்து உறங்கும் பரிதாபம். பாரிஸ் ஒலிம்பிக்கில் தங்கம் வென்ற தோமஸ் செங்கோன் பூங்காவில் தூங்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டுள்ளார். பாரிஸில் உள்ள விளையாட்டு கிராமத்தில் அறையின் நிலைமை மோசமாக இருப்பதால் அங்கு தூங்க முடியாமல் பூங்காவில் தூங்க வேண்டியிருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். கடந்த வாரம் 100 மீட்டர் நீச்சல் போட்டியில் வெற்றி பெற்ற இத்தாலிய நீச்சல் வீரரான அவர் அதிக வெப்பமாக இருப்பதால் ஏற்பாட்டாளர்கள் வழங்கிய அறையில் தூங்குவது கடினமாக உள்ளது என கூறினார். விளையாட்டு கிராமத்தில் குளிரூட்டிகள் இல்லை, சூடாக இருக்கிறது எனவும் சரியில்லை என்பது எல்லோருக்கும் தெரியாத உண்மை. வீட்டில் எப்போதும் மதியம்தான் தூங்குவேன். ஆனால் இங்கு கடுமையான வெயிலுக்கும் மத்தியில் உறங்குவது மிகவும் சிரமமாக உள்ளது. தோமஸ் செங்கோன் புல் தரையில் தூங்கும் படம் சமூக ஊடகங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.